தனுராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். ரொம்ப காலமாக நான் ஒரு ஃபீல்டில் இருக்கேன், அதில் என்னால் உயர்வதற்கு எந்த வாய்ப்பையுமே தக்க வைத்து கொள்ள முடியல, வாய்ப்பே கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஏக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் பொருளாதார ரீதியில் உயரணும், அல்லது உங்களுடைய துறையில் சாதிக்கணும், நல்ல பெயர் எடுக்கணும், பிரபல்யம் ஆகணும், நீங்கள் உங்கள் பேர் சொன்னால் யாருன்றது தெரியணும் அப்படின்ற விஷயங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். சூரியன்னு சொல்லக்கூடியவர் காலபுருஷனுக்கு பூர்வ புண்ணியாதிபதி, உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி. அவர் ராசிக்குள்ள வரப்போறார். அந்த மார்கழி மாதம் முழுக்க ராசியில சூரியன் இருப்பாரு. அப்போ நீங்க புது முயற்சிகள், உங்களுக்கான வாய்ப்பு, எதிர்காலத்துல நல்லா இருப்பதற்கான செயல்கள் ஆரம்பம், இதையெல்லாம் தாராளமாக செய்யலாம். ராசிநாதன் குரு 6ல இருக்கும்போது சூரியன் ராசியில் இருக்கக்கூடிய அந்த மார்கழி மாதத்தை நீங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சூரியன் முதல்ல ராசிக்குள்ள வராரா, அதன் பிறகு அப்படியே புதன் எப்போதுமே சூரியனை நோக்கியே ஓடிட்டு இருப்பார். அப்ப புதனும் சூரியனோடு சேர்ந்துருவார். அப்ப தர்ம கர்மாதிபதிகள் ராசியில் இருப்பாங்க, அந்த நிபுணத்துவம் தரக்கூடிய கிரகங்கள் ராசியில் இருப்பாங்க. இரண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு. அதனால உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும். அதனால மகிழ்ச்சி, அதனால பண வரவு, பிரபல்ய யோகம், இப்படிப்பட்ட பலன்கள் இருக்கிறது. வழக்கமான வேலைகளை செய்து கொண்டு உயர்வதற்கு, வெற்றி பெறுவதற்குண்டான விஷயங்களை சிந்தித்து தொடங்குங்க, நல்ல பலன் கிடைக்கும்.